அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான விடயத்தை பேச போகும் நண்பர்களே, யாழ்ப்பாணத்திலே ஒரு முக்கியமான விவகாரம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த சில செய்திகளை கடந்து போய் கொண்டிருக்கிறோம். உள்ளூராட்சி சபைகளிலே ஆட்சி அமைப்பதற்கு டக்ளஸ் தேவானந்தோடு CVK Sivagnanam பேசியது பற்றிய முக்கியமான விவகாரம். அதை விட ஒரு முக்கியமான விவகாரம் நண்பர்களே, நாங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணத்திலே சித்துப்பாத்தி மயானத்திலே ஒரு பாரியதொரு புதைகுழி விவகாரம், மனித புதைகுழி. அந்த விவகாரம் இப்பொழுது நீதிவானுக்கே ஒரு பாரியதொரு சவாலாக அந்த விடயம் மாறி இருக்கு நண்பர்களே. பாருங்க, என்னன்னு சொன்னால் அந்த இடத்திலே கடந்த காலங்களிலே பாரிய ஒரு இராணுவ முகாம் இருந்தது. கிருசாந்தி கொலை வழக்கு கூட அங்குதான் பதிவாகி இருந்த நண்பர்களே. பாருங்க, அங்க ஒரு பாரியதொரு இராணுவ முகாம் இருந்த அடிப்படையில ஏராளமான உடலங்கள், இதுவரை 19 உடலங்கள் நண்பர்களே, 19 எலும்புக்கூடுகள். அந்த எலும்புக்கூடுகள் நீதிவானுக்கே பெரிய ஒரு விவகாரமா இருந்த விடயம் நண்பர்களை. பாருங்க, அதை சாதாரணமாக மனித புதைகுழியா அல்லாவிட்டால் வெறுமனே சடலங்களா என்று பார்த்தால் அது வெறுமனே சடலங்கள் புதைக்கப்பட்ட இடம் இல்லை, மனித புதைகுழி நண்பர்களே. இப்ப ஒரு உடலை நாங்கள் ஒரு இறந்த ஒருவரின் உடலை நண்பர்களை புதைக்கின்ற பொழுது அந்த இடத்திலே அவருடைய ஆடையோடு புதைப்பார்கள். அல்லாவிட்டால் பழையவர்கள் என்று சொன்னால் ஒரு நகை, இல்லாவிட்டால் ஒரு கையில நூல் ஏதோ ஒன்றோடு புதைப்பார்கள், ஏதோ ஒரு விடயத்தோடு. ஆனால் அந்த எலும்பு கூட்டிலே நண்பர்களே எந்த ஒரு இடத்திலும் ஒரு ஆடை இல்லை, ஒரு எலும்பு கூட்டிலும் ஆடை இல்லை, வெறுமனே அம்மணமாக புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். புதைக்கப்பட்டவர்கள் கூட்டு சேர்ந்து புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். வழமையாக ஒரு மயானத்திலே ஒருவர் இறக்கின்ற பொழுது அவரை தனியாகத்தான் புதைப்பார்கள். வேணும் என்று சொன்னால் காலப்போக்கிலே அப்படியே புதைக்கின்ற பொழுது ஒரு ஒன்று அல்லது இரண்டு உடல்கள் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கலாம், இல்லாவிட்டால் தூக்கி எறிந்து கூட புதைக்கலாம், அது ஒரு விஷயம். இல்லாவிட்டால் பாகங்களை தோண்டுவர்கள் தூக்கி அங்காலே போட்டு வேறு இடத்துல புதைக்கலாம், அது வேறு விடயம். ஆனால் அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் அடுக்கப்பட்டதை போல நண்பர்களே ஏராளமான உடலங்கள், இதுவரை 19 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கிறது. அப்படி அதுல மிக முக்கியமான விடயம், அந்த எலும்புக்கூடுல எந்த ஒரு இடத்திலையும் அந்த உடை இல்லை, ஆடை இல்லாமல் வெறும் அம்மணமாக புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதான் விவகாரம். அந்த ஒரு விடயம் நீதிவானுக்கு ஒரு பெரிய ஒரு விவகாரமாக மாறி இருக்கிறது. பாருங்கள், அவர் உடனடியாக இதனை ஒரு மனித புதைகுழி என்ற அடிப்படையிலே அதனை அகழ்வதற்கு அனுமதி அளித்து தொடர்ச்சியாக பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. எதிர்வரும் 20ஆம் தேதி அடுத்த பணிகள் ஆரம்பிக்க இருக்கின்றன நண்பர்களே. பாருங்க, இந்த கடந்த காலங்கள் நண்பர்களே ஏராளமான கொலைகள் இப்படி நிகழ்ந்தன. வரலாற்று ஆய்வாளர் மூனா திருநாவுக்கரசர் சொல்வார், வரலாறு எப்பொழுதும் மீண்டும் மீண்டும் நிகழும், வரலாறு ஒரு பழங்கதை என்று சொல்கிறார். மீண்டும் ஒரு விடயம் இப்படி நிகழாமல் இருக்க நண்பர்களே, நாங்கள் பழையதை பற்றி பேச வேண்டும். அதுதான் பாருங்க, அரசாங்கங்கள் மிக கவனமாக இருக்கிறார்கள். அந்த மே 18 நினைவேந்தலை தடுப்பதும் இன்னொரு அண்ணா மக்கள் பணிகளை செய்வதும் மிக கவனமாக புலனாய்வுத்துறை மூலம் கவனமாக இருக்கிறார்கள். பாருங்கள், மக்கள் பழசை மறக்க வேண்டும் என்பதற்காக மிக எத்தனை எடுக்கிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். போலீசார் நிற்கிறார்கள், ஒரு நிவேந்தல் நடக்கிறது, நிவேந்தலுக்கு ஆறோரு பேர் குறிப்பிட முடியாத குழு போய் பிரச்சனைப்படுது. அதை தடுப்பதற்கு போலீசாருக்கு வழி இல்லை. வெறுமனே இந்த சிறுபான்மை இனங்களை ஒடுக்குவதில் மாத்திரம் நண்பர்களே இவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். அதுவும் சிறுபான்மை மக்களுக்கு பேசுவதற்கு பேசுகின்றவர்களை ஒடுக்குவதிலும் கவனமாக இருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே இடம்பெற்ற கைதுகளை நாங்கள் பார்க்கின்றோம். எப்படியாவது பேசுபவர்களின் குரல்களை ஒடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நண்பர்களை பாருங்க, சித்துப்பாத்தி மயான நண்பர்களே தோண்ட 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 எலும்புக்கூடுகள் வருகின்றன. பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலே அந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதில் ஏராளமான எங்களுடைய இனத்தைச் சேர்ந்த நிறைய பேர் இருக்கிறார்கள். அரச வைத்திய அதிகாரிகள், நீதிவான்கள் இருக்கிறார்கள் நண்பர்களே. இந்த இடத்தில் இன்னொரு கவனமாக நாங்கள் இருக்க வேண்டும் நண்பர்களே. சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள் நாங்கள் கற்று பல்வேறுபட்ட அரச பணிகளுக்கும் செல்ல வேண்டும். பணிகளுக்கு செல்கின்ற போதுதான் இப்படியான பணிகள் இடம்பெறும் பொழுது அதிலே இடம்பெறுகின்ற விடயங்கள் உண்மையான விடயங்கள் சரியா பிழையான்னு கூட எங்களுக்கு தெரியும். எங்களுடைய இனத்தைச் சார்ந்தவர்கள் கல்வி கற்காமல் வாழாமல் இருப்பது நண்பர்களே மிகவும் ஒரு எதிர்மறையான விளைவுகளை எதிர்காலங்களை ஏற்படுத்தக்கூடும். அப்போ வரலாற்று ஆய்வாளர் முன்னா திருநாவுக்கரசு சொல்வதை போல நண்பர்களே பாருங்கள், அவர் வரலாறு என்பது ஒரு பழங்கதை என்று சொல்கிறார். இந்த விடயம் இன்னொரு நாட்கள் இடம்பெறாது என்று சொல்ல முடியாது நாங்கள். அப்ப நாங்கள் இடம்பெறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மீள நிகழாமல் இருப்பதற்கு அதுக்கான முன்முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும். இப்படியான விடயங்கள் இடம்பெற்ற தொடர்பிலே ஒரு திறந்த விசாரணை இடம்பெற வேண்டும். அதிலே கயேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லியிருந்தார், இதற்கான நிதி ஒதுக்கீடு கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் சர்வதேசத்திலிருந்து நிதி எடுப்போம், புலம்பெயர் மக்களிடமிருந்து நிதி எடுப்போம் என்று சொல்லியிருந்தார். அது ஒரு அரசுக்கு சாதகமான விடயம் அல்ல இருந்த பொழுதிலும். ஆனால் அவர்கள் இதிலே கவனமாக இருக்க வேண்டும். தமிழ் அரசியல்வாதிகள் இதிலே கதிரைகளுக்கு அடிபடுவதை விட இந்த விடயங்களிலே ஒற்றுமையாக மாற வேண்டும். தமிழர் போராட்டங்களுக்கு சார்பாக செல்ல வேண்டும். தமிழர்களுக்கு குரல் கொடுக்கும் ஒரு காப்பானாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழர்களுக்கு ஆதரவாக காவல்துறை இல்லை இங்கு. இது அரசின் சார்பான காவல்துறை தான் இங்கு இருக்கிறது. ஆனால் அரசு என்ன விடயங்களை முன்னெடுக்கிறதோ அதுக்கான விடயங்கள் தான் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலே நாங்கள் சிறுபான்மை இனத்திலே பயணிப்பவர்கள் பொதுப்பணியாற்றுவர்கள் கூட பயத்தோடு தான் வாழ்கிறார்கள் நண்பர்களே. அந்த இடத்துல இந்த புதைகுழி விவகாரம் நண்பர்கள், புதைகுழி விவகாரம் மிகவும் ஒரு பாரிய ஒரு விவகாரம் இருக்கு நண்பர்களே. எலும்புக்கூடுகள் வருகின்றன. இந்த எலும்புக்கூடுகளை பரிசோதித்து திறந்த விசாரணை அதை மேற்கொள்ள வேண்டும். அதுவும் உடலங்கள் வந்து அடுக்கப்பட்டிருக்கின்றன, படிப்படியாக அருகிலே கிடக்கின்றன, அதிலே ஆடைகள் இல்லை. இதனை வைத்து பார்க்கின்ற பொழுது நீதிவான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார், இது ஒரு மனித புதைகுழியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி. சர்வதேச அமைப்புகளும் இதற்கு நண்பர்களை ஆதரவாக குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்ப நாங்கள் ஒரு சிறுபான்மை நாட்டில் இந்த விடயங்கள் நண்பர்களே, இந்த விடயங்கள் இடம்பெறுகின்ற போது ஒரு திறந்த விசாரணை மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் கடந்த காலங்களில் கிடைத்த தவறுகள் வெளிப்படையாக பேச வேண்டும். இப்ப தென்னாப்பிரிக்காவிலே பாத்தீங்கன்னு சொன்னா நெல்சன் மண்டேலா அவர் இப்படியான விசாரணை வெள்ளையர்களுக்கு எதிராக இழைத்த விசாரணைகள் தொடர்பிலும் பாரிய ஒரு பகிரங்கமான விசாரணையை செய்தார், பகிரங்கமாக விடயங்களை செய்தார். வெள்ளையர்கள் இவர்களுக்கு மீது அநீதிகளையும் வெள்ளையர்கள் மீது இவர்கள் மீது அநீதிகளையும் திறந்து பேசினார்கள். அவர் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். மறப்போம் மன்னிப்போம் என்ற முடிவில் வந்தார்கள். வந்து அவர்கள் இப்பொழுது சக இனம் என்ற அடிப்படையில வாழ்கிறார்கள். அப்படி நண்பர்களே, இங்கு இடம்பெறுகின்ற விடயங்களை பகிரங்க விசாரணை வருமாக இருந்தால், அதாவது காய்தல் உவத்தலின்றி பகிரங்கமாக விசாரித்து முடிவுகளை இவர்கள் அறிவிப்பார்களாக இருந்தால் நண்பர்களே, எதிர்வரும் காலங்களிலே இந்த அரசின் மீது இன்னும் நம்பிக்கை அதிகரிக்கும். அனுர அரசாங்கம் கடந்த காலங்களிலே இடம்பெற்ற விவகாரங்கள் அது அவர்களுக்கு பொருந்தும். அவர்களும் ஒரு ஆயுத இயக்கமாக இருந்து அரசியல் நீரோட்டத்துக்கு பயணித்தவர்கள். அவருடைய தோழர்கள் ஏராளமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏராளமான ஜேவிபியின் தோழர்கள் இந்த மண்ணிற்காக உயிர் நீத்தவர்கள். அப்ப ஜேவிபியின் நீட்சியாக வரக்கூடிய தேசிய மக்கள் சக்தி இதிலே விசாரணை நண்பர்களே ஒரு பகிரங்கமான விசாரணையாக மேற்கொள்ள வேண்டும். ஒரு நடுநிலையான விசாரணையை முன்னெடுக்க வேண்டும். முன்னெடுத்து இந்த விடயங்களை நண்பர்களை பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும். அறிவிப்பதன் வாயிலாக இந்த அரசாங்கத்தின் மீது நன்மதிப்பு கூடும். அப்ப நண்பர்களே, இந்த விடயத்துல இந்த சித்துப்பாத்தி விவகாரத்திலே அரசாங்கம் நடுநிலையாக செயற்பட வேண்டும். இந்த விடயங்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். எனவே அனைவரும் இந்த விடயத்திலே கவனமாக இருங்கள். இலங்கையிலே இன்னொரு விடயம் இப்படி இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதிலே அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். கதிரைகளுக்கு அடிபடுவதை விடுத்து அனைத்து அரசியல் தலைவர்களும் அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும். சென்று இது பற்றி கவனமாக இது பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அவர்களுடைய அனைவரின் கவனமும் அங்கு திரும்பினால்தான் எங்களுக்கான நிலவரங்கள் சாதகமான ஒரு நடுநிலையான விசாரணையாக இடம்பெறும். நண்பர்களே, இதிலே அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் வெறுமனே கதிரைகளுக்கு அடிபடாமல் எங்களுடைய இனம் பற்றியும் எங்களுடைய அபிவிருத்தி பற்றியும் சிந்திக்கும் நண்பர்களே. இதனை நாங்கள் மாற்று இனங்களிலிருந்து கற்க வேண்டும். மாற்று சகோதர இனங்களிடமிருந்து அவர்கள் எவ்வாறு தங்களுடைய அபிவிருத்திக்காக செயற்படுகிறார் என்பது தொடர்பிலே, தங்களுடைய இருப்பு சார்ந்து சிந்திக்கிறார் என்பது தொடர்பிலே மிக கவனமாக இருக்கும் நண்பர்களே. கதிரை அடிபாடுகளை தயவு செய்து விட்டுவிடுங்கள். இதிலே கவனமாக இருங்கள். சித்துப்பாத்தி மயான புதைகுழி விவகாரத்திற்கு ஒரு முறையாவது சென்று பாருங்கள். அது பற்றி நடுநிலையோடு அது பற்றி அக்கறையோடு செயற்படுங்கள் நண்பர்களே. இதற்கு தொடர்ச்சியாக நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். நான் உங்கள் செந்தூரன்.